Hi brothers and sisters, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இந்த வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ மறுபடியுமே உங்களுக்காக இந்த வீடியோ வந்துட்டுருக்கு. எதுக்காக நாங்கள் மறுபடியும் இந்த வீடியோ போடுறோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு சில ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வந்து ஆல்ரெடி பிரியாணி மொகரப் போயிருக்கோம். இது வந்து 399க்கு chicken biryani, chicken 65, 2 tandoori கொடுக்குறாங்க. இது இல்லாமல் எக்கு ரைத்தா, பிரிஞ்சால் கிரேவிலாம் கொடுக்குறாங்க. ஸ்வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரெட் அல்வாவும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 399க்கு அன்லிமிட்டாக கொடுக்குறாங்க. நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பிரியாணிலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து 399க்கு கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் சொல்லுவோம். இதில் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இவங்க மொஜிட்டோ ஃப்ரீயாக பண்ணி தராங்க. இவங்களோட மொஜிட்டோவை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு அல்ட்டியாக பண்ணி தருவாங்கன்னு தான் சொல்லணும். அந்த மொஜிட்டோவே இவங்க லேடிஸ்க்கு ஃப்ரீயாக தராங்க. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் எல்லாருமே. நம்ம போய் ஒரு ஹோட்டலில் ஒரு மெயின் கோர்ஸும் ஒரு சைட் டிஷ்ஷும் வாங்கினாலே முடிஞ்சிடும் இந்த அமௌண்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக எல்லாமே நம்ம சாப்பிட போகிறோம். எங்களோட சப்ஸ்கிரைபர் ஆன உங்களுக்காக இது ரொம்பவே யூஸாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இது மிட் நைட் 2 o'clock வரைக்கும் இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய் பாய்.